அனைவருக்கும் வணக்கம். பரிமளா பாரம்பரிய உணவுப் பொருள் நிறுவனத்திலேருந்து உங்கள் அரங்கையன். இன்றைய தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தீபாவளி நெருக்கமாக இருக்குது இல்லைங்களா? இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்குது. பதினாறு இப்போ எள்ளு பற்றியான தகவல் தான். பதினாறாயிரம் பன்னெண்டாயிரம் விற்றுக்கிட்டு இருந்த எள் இன்றைக்கி வந்து நல்ல தரமான எள் ஒம்பதனாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கிது. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால், இப்போ எண்ணெய் விலை பார்த்தீங்கன்னா கடையில் நீங்கள் சொல்லுவீங்க, கடையில் விலை குறையவே இல்லை, ஜாஸ்தியாக இருக்கான்னு. கடையில் விலை குறையலைனாக்கா அதுக்கான உற்பத்தி செலவு ரொம்ப ஜாஸ்தி. இப்போ போய் வாங்கிட்டு வரணும், அதுக்கு ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மில்லுக்கு எடுத்துகிட்டு வரணும், அரைக்கணும், திரும்ப பேக்கிங் பண்ணணும், திரும்ப கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். இப்படி பல அடுக்கு வேலைகள் இருக்கிறதுனால ஒரு பாட்டிலுக்கு குறைஞ்சபட்சம் ஐம்பது ரூபாயிலேருந்து நூறு ரூபாய் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த உற்பத்தி செலவு பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாது, யார் பண்ணாலும் அப்படி தான் ஆகும். ஆனால் நீ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கான எண்ணெயே ஒரு நல்ல தரமான எண்ணெயை நல்ல வித்துக்கள்லேருந்து நீங்களே ஏன் பண்ணக்கூடாது? வித்துக்கள் வாங்கி பண்ணுங்களேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், வித்துக்கள் வாங்கி தரேன். நீங்களே ஒரு நாளைக்கு உங்களுக்கு இப்போ அருகாமையில் உள்ள செக்கில் போய் ஆடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்காவது ஒரு நல்ல சுத்தமான எண்ணெய் கிடைக்கும். நீங்கள் எங்கேயோ போய் யாரோ கொடுக்குறாங்க, அது நானாக இருந்தாலும் சரி, நம்பகத்தன்மை என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நீங்களே ஒரு நாளைக்கு அந்த பணியை செய்யலாம். ஏன்னா ஒரு வருடம் ஃபுல்லாக நீங்கள் உபயோகப்படுத்துகிற எண்ணெய் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செலவு பண்ணிங்கன்னா ஒரு செக்கில் போய் ஆட்டி எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம். அதனால் இன்னும் ஓரிரு மா ஓரிரு மாதங்களில் இந்த விலையேற்றம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னா இந்த தீபாவளி நெருக்கத்தில், ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தீபாவளி எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் இல்லையா? அதனால் அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு எள்ளோ மணிலாவோ உளுந்தோ தேவைப்பட்டால் சொல்லுங்கள். தரமான பொருள், விலை குறைவாக கிடைக்கும்னு நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன். தரமான பொருளாக கிடைக்கும், ஒரு மார்க்கெட்டு விலைக்கு கிடைக்கும். ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கூடுதலாக இருக்கும். விவசாயிகளிடந்து ஓரளவுக்கு மருந்து அதிகம் அடிக்காத, இல்லை குறைவாக மருந்து அடித்த உபயோகப்படுத்தின ரசாயனம் உபயோகப்படுத்தின விவசாயிகளிடந்து அதை நம்ம வாங்கி கொடுக்குறோம். அவங்களுக்கும் அதில் வந்து ஏதோ ஒரு பெனிஃபிட் ஒரு அஞ்சு ரூபா கூடுதலாக கிடைச்சா ஒரு லாபகரமாக இருக்கும். அதனால் தேவைப்படுறவங்க என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைங்க. நம்பர் தெரிஞ்சவங்க கூப்பிடுங்க, தெரியாதவங்க நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine zero four three five three nine zero double five. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், nine zero four three five three nine zero double five. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில்.